அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னன்னா, வீடியோ எதுவும் இன்னைக்கு எடுக்கலை, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. அதனால் ஒரு சிஸ்டர் வந்து பப்புடு மாவு அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு ரிப்ளை பண்ணலாமா? சிஸ்டர், உளுந்து மாவு தண்ணியாக போயிட்டா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உளுந்து மாவு, பப்புடு மாவு பார்த்தீங்கன்னா தண்ணியாக போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கட்டியாக இருந்தாலாவது கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தண்ணி தொட்டு இடித்து மறுபடியும் இடித்தாக்கா அந்த பதத்துக்கு வந்துடும். தண்ணியாக போயிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் வந்து உளுந்து மாவில் வந்து சால்ட்டு எவ்வளோக்கு நீங்கள் உளுந்து மாவு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சால்ட்டு சேர்க்கணும், பெருங்காயத்தூள் சேர்க்கணும், சோடாப்பு சேர்க்கணும், பூண்டு சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்து தான் கட்டியாக பிசைஞ்சு அந்த மாவோடையே சேர்த்து இடிக்கணும். தண்ணியாக போயிடுச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது சிஸ்டர். சிஸ்டர், நீங்கள் போடுற உளுந்து மாவு கொஞ்சம் ஃபோட்டோ மட்டும் எடுத்து போட்டு விடுங்களேன்னு கேட்டிருக்கீங்க. இன்ஷால்லா நான் மாவு இப்போதைக்கு கையில் இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பப்புடு நான் போடவே இல்லை. மாவு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நான் ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ஊருன்னு தெரியல, உங்கள் ஊரில் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் உளுந்து மாவு வேறு, நீங்கள் வந்து ஆலையில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சிஸ்டர், சப்பாத்தி கடையில் உருட்டி போட்டாலும் இந்த பதத்துக்கு தான் மாவு இடிக்கணுமா? அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சப்பாத்தி கட்டையில் உருட்டுனாலுமே நம்ம எப்படி இடிக்கிற பதத்தில் தான் இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா பொரிஞ்சும் வரும். நீங்கள் வந்து இடிக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் சப்பாத்தி கட்டையில் உருட்டினாலும் சரி, நம்ம கையால் போட்டாலும் சரி, இடித்து தான் போடணும். நான் எந்த அளவுக்கு இடிக்கிறேனோ அந்த அளவுக்கு இடித்து தான் சிஸ்டர் போடணும். அப்புறம் வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து பப்புடை பற்றி டீட்டெயில் கேட்கல. ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, முருங்கை மரம் இருந்தால் வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. சிஸ்டர், அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மரம், இதில் பழசு என்ன புதுசு என்ன, இதெல்லாம் பித்தத் சிஸ்டர். இதை சொன்னவங்களுக்கு வயசு என்னான்னு நீங்கள் வீடியோ போடும்போது எனக்கு சொல்லுங்கள் சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வயசு வந்து ஒரு 60 வயசு இருக்கும் சிஸ்டர். அப்புறம் வந்து என்னோட பேர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. என்னோட பேர் நிஷா. அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்ஷால்லா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பப்புடு மாவு வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்படியே நான் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்து அதில் கூட கான்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் பார்த்து கிடைக்குமான்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்களா, கடைக்கு போடுறீங்க, சாரி சேல்ஸுக்கு போடுறதுக்கு கேட்குறீங்களான்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.